இது படிக்கிறீங்களா? உடம்பை சுத்தம் கரித்தால் என்றால் என்ன? உடம்பை உடலை சுத்தகரித்தால் என்றால் என்ன?
ஐயா.
உடலை உடம்பை சுத்தகரித்தால் என்றால் என்ன? நீங்க எதை படிச்சீங்க? இன்னைக்கு எதை படிச்சீங்களா? அதுல இருந்து ஆரம்பிக்கலாம். நீங்க இன்னைக்கு என்ன படிச்சீங்க? வணக்கம். இரவு தூக்கம் வந்துச்சா?
தூக்கம் வந்துச்சு.
பரவாயில்ல பரவாயில்ல. உங்களுக்கு தூக்கம் வந்துச்சா? ஆ. ஆனா எனக்கு மட்டும் தூக்கமே வரல.
உங்களுக்கு வராதுங்க ஐயா. உங்களுக்கு யோசனை கண்டுபிடிப்புங்க.
ஆ.
எங்களையாட்டு இருந்தா சொல்லலாங்க ஐயா. நாங்க சாதாரண மனுஷங்க தானே, இன்னும் மாறலைங்க.
ம்.
இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் முன்னேறிக்கிட்டு இருக்கிறோங்க.
ம். நமக்கு தூக்கமே வராது. ஏன்னா இதை நிரூபிக்காத வரைக்கும் உயிர் போகக்கூடாது.
சரிங்க.
பாருங்க, அந்த மதுரை சுந்தரே நேர எவ்வளவு ஒரு அர்ப்பணிப்பு பாருங்க. இந்த மதுரை சுந்தர் நினைச்சு கூட இது வரைக்கும் நான் வந்து இது வரைக்கும் நான் 30 வருஷமா எத்தனையோ பேத்தி சொல்லியிருக்கேன்.
வந்துட்டாங்க. சரிங்க.
ஒருத்தங்க கூட இப்படி வந்து நின்னது கிடையாது.
சரிங்க.
எத்தனையோ பேர் நன்மை அடைஞ்சிருக்காங்க, ஒருத்தர் கூட இப்படி வந்து நிக்கலையே. இந்த கலையை கொண்டு போறதுக்கு பொருள் உதவி கொடுத்து, பண உதவி கொடுத்து, மாசம் மாசம் நன்கொடை வேற.
ஆமாங்க.
அவர் ஏற்கனவே நன்கொடை மாசம் மாசம் நன்கொடை கொடுக்குற இந்த கலை வளரணுங்கிறதுக்காக நேர்ல வந்து கொடுக்குறாரு பாருங்க. நேர்ல வந்து பயண செலவுக்கு கொடுக்க சொல்லி கொடுக்குறாரு. இதெல்லாம் வந்துங்க இந்த இயற்கை கிடைத்த வெற்றி. நாம வந்து இந்த அறிவியல் கரெக்டா இருக்கணும். அவர் அந்த யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்னு திருமூலர் சொல்லுவார். அந்த மாதிரி. ஏன்னா அவர் ஒரு பொறியாளர், இவர் ஒரு இன்ஜினியர். இது ஒண்ணுமே இல்லை இது. ஆனா ஒண்ணுமே இல்லைதான். ஆனால் அந்த குறைந்த செலவில் வாழ்வதற்கு மனம் ஒப்புக்கொள்ள மாட்டேங்குதே. இது
ம்.
குறைந்த செலவு. இப்போ ஒரு பொருள் விலை கம்மியா ஒரு பொருள் வந்து கம்மியா வித்துச்சு உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும். 50 ரூபாய்க்கு போற தக்காளி 20 ரூபாய்க்கு கிடைச்சி மகிழ்ச்சியா இருக்குது இல்லையா? அப்ப 50 ரூபாய்க்கு போற வெங்காயம் 20 ரூபாய்க்கு கிடைச்சா நல்லா இருக்கும். 10,000 ரூபாய்க்கு போற தங்கம் வந்து 2000 ரூபாய்க்கு கிடைச்சா நல்லா இருக்கும். அதெல்லாம் சரிதான். அப்படி பாத்தீங்கன்னா இந்த உணவு பழக்கம் ஏன் மலிவா செய்ய மாட்டேங்கிறீங்க? அதுக்கு மட்டும் நிறைய வேணும்னு கேட்கறீங்க. அப்போ பொருள் விலை கம்மியா இருக்கணும், ஆனால் ஆரோக்கியத்துக்கு மட்டும் ஏன் நிறைய செலவு பண்ணணும்? அப்ப ஆரோக்கியத்துக்கு ஏன் குறைச்சு செலவு பண்ணக்கூடாது? அந்த சிந்தனை ஏன் வரல? யாருக்கும் வராது, வரக்கூடாது. என்ன ராஜீவ்காந்தி, நான் சொல்றது புரியுதா?
ஐயா, புரியுது.
அப்போ மிக குறைந்த செலவில் இது வாழுது, மிக மிக அதிக சக்தியோட வாழுது. அதான் விஷயமே. அதே வகுப்புல நின்றுட்டு கடைசியில் ஒரு ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் இருந்துட்டு எல்லாம் முடிச்சுட்டு அவரு முன்னாடி போயிட்டாரு. போயிட்டு போதுங்க. அது நேற்று இரவே வந்து தங்கிட்டாரு. வந்து காலையில் வந்துட்டார். எனக்கு முன்னாடி விமான நிலையம் போயிட்டாரு.
சரி, சரி.
நாங்கள் ஒரு அரை மணி நேரம் தாமதம். இங்கே போக்குவரத்து கொஞ்சம் இடைஞ்சலா இருந்துக்கிட்டு அரை மணி நேரம் தாமதம். அப்புறம் நான் ஒரு 8 மணி வரைக்கும் நாங்கள் இருந்துட்டு வந்துட்டோம். ஆனால் 8 மணிக்கு மேலே அங்கே ஒருத்தரும் கிடையாது. அவங்க உள்ளே போனால் அவ்வளோதான், வெளியே வர முடியாது. அதுக்கப்புறம் அவங்க 10 மணி போய் இப்போ அவங்க டெல்லி போயிட்டு இருக்காங்க. போயிட்டு நாளைக்கு காலையில் போயிடுவாங்க. புத்தகம் நாளைக்கு பார்சலில் வேறு அனுப்பணும். கார்கோ நாளைக்கு ஒரு வேலை இருக்குது. நிறைய சாமானம்லாம் இருக்குது. அதெல்லாம் விமானத்தில் போட்டு விடணும். வேற விமானம், சரக்கு விமானத்தில் போட்டு விடணும். கையில் தூக்கிட்டு போனால் பழம் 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 ஒரு கிலோவுக்கு வந்து 500 ரூபா சார்ஜ் பண்ணுறோம். ஒரு கிலோ ஒரு பொருள் எடுத்துட்டு போறதுக்கு 500 ரூபா சார்ஜ்.
ஆ சரிங்க.
ஒரு கிலோவுக்கு ஒரு கிலோக்கு என்ன சார்ஜ்?
சரிங்க.
ஒரு கிலோ பொருள் எடுத்துட்டு போறதுக்கு 500 ரூபா.
எங்க அப்பா சரிங்க.
ஒரு கிலோ நீங்க ஒரு கிலோ ஒரு சர்க்கரைன்னு வச்சுக்கலாம். ஒரு கிலோ சர்க்கரை நான் 50 ரூபான்னு வச்சுக்கலாம். அது இங்கிலாந்து போய் சேர்றப்ப 500 ரூபாயா மாறிடும்.
ஆ சரிங்க.
அது விமான பயணத்துலயா சரக்கு விமானத்துலயா?
எல்லாம் சரக்கு விமானத்துல இந்த வேலை, சரக்கு விமானத்துல வேலை.
ம்.
நீங்க கூட எடுத்துட்டு போறது எப்படி தெரியுங்களா? அந்த 23 கேஜிக்கு இப்ப நாங்க 43 கேஜி எடுத்துட்டு போயிட்டாங்க. டொமஸ்டிக்னு போட்டான். அது புரிஞ்சுக்கலைவாங்க. அங்க போய் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் எங்க மாறுதுன்னா டெல்லியில இருந்து இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸ் வருது. இது டொமஸ்டிக் ஏர்லைன்ஸ். அதாவது எங்க இருந்து கேட்டீங்கன்னா திருச்சியிலிருந்து பெங்களூர் டொமஸ்டிக் உள்ளூர். அப்ப அப்புறம் பெங்களூர்ல இருந்து டெல்லிக்கு உள்ளூர். இதெல்லாம் வந்து உள்ளூர் விமானம். எங்க இன்டர்நேஷனல் விமானம் வருதுன்னு கேட்டீங்கன்னா டெல்லியிலிருந்து லண்டனுக்கு தான் இன்டர்நேஷனல் விமானம்.
சரிங்க.
இதை நாங்கள் யாருமே புரிஞ்சிக்கவே இல்லை. இது நாங்கள் டைரக்டா விமானம் நினைச்சிட்டு பார்த்தா அவன் 23 கிலோவுக்கு தான் அனுமதி இருந்தது. இங்க பார்த்தா 46 கிலோ இருக்கு. என்னது
சரிங்க.
உள்ள அனுமதிக்க மாட்டேன்ட்டான். கடைசியில் இந்த 23 கிலோ கொண்டு போறதுக்கு எவ்வளவு கேட்கறான்னா 70,000 ரூபாய் ஃபீஸ் கேட்கறான்.
எங்க அப்பா சரிங்க.
உடனே எனக்கு தொலைபேசி பண்ணாங்க. உடனே நாங்க அப்பதான் விமானத்தை விட்டு அப்படி விமானத்துக்கு வெளியே வந்துட்டோம். வெளியே அப்படி நடந்து வர்றோம். அதாவது 1 கிலோமீட்டர் வெளியே வரணும், நடந்து வரணும். உள்ள வண்டியெல்லாம் எதுவும் கிடையாது.
சரிங்க.
காரு தான் போறது, மற்ற வண்டி வாடகையில எதுவும் போகக்கூடாது. அந்த மாதிரி வெளியே வந்து நடந்து வரும்போது ஃபோன் வந்துச்சு. இந்த மாதிரி திரும்பி ஓடணும். இந்த மாதிரி நான் கவனிக்கல, இது இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸ் வந்து டெல்லியில இருந்து தான் இன்டர்நேஷனல் விமானம் வருது. அதுலதான் நம்ம நேரடியே திருச்சியிலிருந்து அந்த மாதிரி விமானம் இல்லை, எனக்கு தெரியல அப்படின்ட்டாப்புல. கவனிக்கல பாருங்களேன், எவ்வளவு ஒரு சின்ன தப்பு நடந்திருக்கு பாருங்க.
சரிங்க.
அப்புறம் திருப்பி அப்புறம் ஒரு பெட்டி எடுத்துட்டோம். ஒரு பெட்டி எடுத்து அந்த ஒரு பெட்டி 23 கிலோ கொண்டுட்டு போகலாம். இன்னொரு பெட்டிக்கு கொண்டுட்டு போறதுக்கு நீங்க லண்டன் வரைக்கும் போறதுக்கு 70,000 ஃபீஸ்.
சரிங்க. ஆ சரிங்க.
அதுக்கு லண்டனே கூட 2 பேர் போயிட்டுலாம்.
சரிங்க. ம்.
ஆடு அரைப்பணம் செமக்குழி முக்கா பணம். ஆடு அரைப்பணம் செமக்குழி முக்கா பணம்.
செம கூலி முக்கா பணம்ங்க.
ஆமா. அப்புறம் உடனே ஓடி போய் அப்புறம் வெளியே வந்தாங்க. வெளியே உள்ள இருந்துட்டே சைகை காட்டினாங்க. அப்புறம் வெளியே தள்ளி விட்டாங்க. அப்புறம் அவங்க வெளியே வரக்கூடாது. அப்ப வெளியே உள்ள இருந்தாங்க. அப்புறம் வெளியே எடுத்து வந்துட்டோம். எடுத்துட்டு வந்து இப்போ நாளைக்கு போய் மறுபடியும் கார்கோல அனுப்பணும். கார்கோல அனுக்கு இங்க என்னன்னு கேட்டேன். அவன் என்ன சொல்றான்னா ஒரு கிலோவுக்கு 500 ரூபா வருதுங்க. அப்ப 23 கிலோ இருக்கு. ஒரு கிலோ 12,000 ரூபா வரும். 20 கிலோ அனுப்புறதுக்கு 12,000 ரூபா கட்டணம் வரலாம்.
சரிங்க.
அதுல துணிமணி அது இது சாமான சட்டு உணவுப் பொருள் எல்லாம் இருக்குது அதுல.
சரிங்க.
தேவையான உணவுப் பொருள் இப்ப சமைக்கிற உணவுப் பொருள், சமைக்காத உணவுப் பொருள் எல்லாமே இருக்குது அதுல. இனி அதெல்லாம் இனி அவங்க போய் போய் அந்த இனி இருக்குது, இனி பாடம் நிறைய இருக்குது.
சரிங்க.
இனி தனியா போயிட்டாங்க இல்லையா, இனி நம்மகிட்ட இருக்குது பாடம். நான் விட போறது இல்லை. என்ன அந்த ஊர்ல என்ன கிடைக்குதோ அதை வச்சு வாழ கத்துக்கணும். என்னது,
சரிங்க.
நீ நம்ம ஊர்ல இருந்து எடுத்துட்டு போறதுக்கு பல மடங்கு. அங்க என்ன கிடையாது, அங்கேயும் தானே மனித உயிர் வாழ்றான்.
ஆமாங்க.
இப்ப இங்கிருந்து பழங்கள் அங்க பழங்கள் இருக்கு இல்லையா, அங்க ஆப்பிள் இருக்கு, டெட் சீப்பு ஆப்பிள் தான் அங்க உலகத்துக்கே.
காய்கறி, கீரை கெடைக்குமில்லங்க அங்கேயும். ட்ரை ஃப்ரூட்ஸு, காய்கறி.
ஐரோப்பிய நாடுகள் apple, cherry, berry, dry fruits எல்லாம் ஃபேமஸ் அங்கெல்லாம். அதை வச்சு ஓட்டலாம், அதை வச்சு உயிரை தக்க வைக்கணுங்க.
சரி, சரி. ஓட்டிக்கலாம்.
நீங்க ருசியை உட்காந்துருந்தீங்கன்னா இங்கிருந்து மிளகா பொடி, சாம்பார் பொடி, சட்னி பொடி எடுத்துட்டு போனீங்கன்னா யாரு செய்யற வேலை இதெல்லாம்? இது வந்து அந்த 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 பிரேக் உடைக்கணும். மெல்ல மெல்ல இந்த பிரேக் உடைக்கணும். அந்த அந்த தாட்ஸ்ல இருந்து உடைக்கணும். அதாவது இந்த சமையலுக்கு ஒரு அருவருப்பு, ஒரு உலகத்திலே ஒரு அருவருப்பான தொழில் சமையல் கலைகள் தான். சமையலும் இந்த புணம் இருக்கிறது தான். புணம் இருக்கிறது ஒரு அருவருப்பு. உடம்பு அறுத்து பார்க்கறது நாத்தம். என்னது
நாற்றம் தானுங்க.
அது? மனித உடம்பு அறுத்து பார்க்கறது ரொம்ப நாத்தங்க. என்னது?
ஆமாங்க. கொடூர நாற்றம்.
கொடூர நாற்றம். அதே மாதிரி
செத்து எரிச்சாவே பிணம் எரிக்கிற இடத்துலயே நாற்றம் தாங்க முடியல, கிட்ட நிக்க முடியுதுங்களா?
தலை சுத்து வருங்கய்யா, அவ்வளவு கருகள்.
எரிச்சா ஆமாங்க. கருகல் வாசனை.
சரி சரி, ஆமா சரி. இது நாம் இப்ப உலகத்துக்கு இப்பதான் அறிமுகப்படுத்துறதுனால எல்லாமே வந்து அந்த ஒரு சூழல் வர்றப்ப அமுக்கணும். இப்ப அங்க போறப்ப சூழல் மாறிடும். அங்க போறப்ப உடம்பு கெட்டு போகும் போல டக்குன்னு மாறுவாங்க. அடி வாங்கணும், அங்க போய் அடி வாங்கணும். அங்க போய் அவ ஊசி போட்டு மறுபடியும் நோய் அதிகப்படுத்தணும். நம்ம ஊசியை போட்டு நோய் அதிகப்படுத்தும் போது ஐயோ ஐயோ அப்பா சொல்லி கொடுத்தாருல நம்ம செய்யணுமே அப்படிங்கிற எண்ணம் வரும்.
ஆமாங்க. வந்துரும், வந்துரும். தேவையான இடத்துல அது அறிவு விருத்தி ஆயிருங்க.
ம் ம். அதனாலதான் அவர் சொல்றாரு, இந்த கலையை நீங்க அந்த உலகத்துக்கு நீங்க கொடுங்கன்னா. இப்ப நாம என்ன பண்ணோம், ஒரு யூனிவர்சிட்டிக்கு நாம என்ன இது வரைக்கும் வாயில பேசிட்டு இருக்கிறோம், எதுவும் நடக்காது. கல்வி கழகத்துல உள்ள பூந்துருக்கிறோம். அதுதான் இந்த கல்வி கழகத்துல இது முதலடி. இனி அடுத்தது இன்னும் அவங்க ஆயில் பூரா அவங்க செய்ய வேண்டியதுதான். எல்லாமே ஒரு சிறு சிறு பங்களிப்பு தான். எல்லாமே சேர்ந்தது ஒரு வாழ்க்கை. படிக்கிறது, ஆராய்ச்சி பண்றது, படிக்கிறது, அது வந்து அது ஒரு கட்டத்தோட முடியக்கூடாது. உயிர் பிரியிற வரைக்கும் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சு கொடுத்துட்டே இருக்கணும். சரியா? சரி, நாம முடிச்சுக்கலாம். உடலை சுத்தகரித்தல் என்றால் என்ன? உடல் எடை எப்படி இன்னைக்கு என்ன அரை கிலோ குறைஞ்சிருக்கா? எப்படி இருக்கு ராஜீவ்காந்தி?
எடை போடல ஐயா.
சரி, துடிப்பு, கை கால் விறுவு, கை காலெல்லாம் எப்படி சூடு?
இது விறுவிறுப்பு மட்டும் இருந்துடுது. அது இருந்துட்டு தான் இருக்கு. அது விறுவிறுப்பு இருக்கு.
ஆ
டயர்ட்னஸ் இருக்கு ஐயா.
ஆ இன்னைக்கு 48 மணி நேரம் முடிஞ்சிருச்சா?
ஆமாம், ஈவினிங்காக சாப்பிடணுங்க.
சரி, சாப்பிட்டு உங்க
ஐய! என்னால 36 மணி நேரத்துக்கு மேல முடிய மாட்டேங்குதுங்க ஐயா.
ஆ
கிறுகிறுன்னு வந்துச்சு சாப்பிட்டுனுங்க. ஏதோ கீரை வேவிச்சு சாப்பிட்டுட்டுனுங்க.
அவ்வளோதான், பரவாயில்ல. அதுக்கப்புறம் எடை குறைய போதும், 36 மணி நேரம் போதும்.
36 மணி நேரம் தான் முடியுது.
36 மணி நேரம் போதுங்கிறேன். 36 மணி நேரம்
சரி, சரி.
போதுங்க.
போதும். ஆமா, உங்களுக்கு 48 மணி நேரம் போதும். அது பழக்கத்தான், அது ஒன்றும் உயிர் போகாது,
ரொம்ப பசினா ஒரு பேரிச்சம்பழத்த போட்டுக்கிறேன் ஐயா.
அவ்வளவுதான். அது நீங்க போட பரிசு போட்டு இழுதுங்க. கீரைவா கீரை உணவுப் பொருள் கிடையாது, விஷயம். அது இப்போ சாப்பிட்டேன்னா கீழே போயிருது இல்ல.
போயிருதுங்க.
அப்புறம் என்ன, அது ஒன்றும் அது அது உணவு, அது ஒன்றும் தப்பு கிடையாது. உங்களுக்கு உடம்பு சளி வெளியே போகணும், உடம்பு கரையணும். உடம்பு
கரையணும்.
சரிங்க.
ஆமா கரைஞ்சதுன்னா உங்களுக்கு எல்லாம் வந்துடும். கரைஞ்சதான் இது நடந்துட்டு இருக்குது எல்லாமே. கரைய கரைய கரையத்தான் அதிகமான கொழுப்பும் நீரும் அந்த தேவையான இடத்துல அது இருக்கும். அது உடம்பு தான் முடிவு பண்ணும்.
சரி.
நீங்க வந்து நல்லா பயிற்சி பண்ணிட்டு 6 மாசம் கழிச்சு பாக்குறப்ப என்ன இருக்கு அதான், அதுதான் உங்களுக்கான ஆய்வு தான்.
சரி.
உங்களுக்கு இந்த உடம்பு இப்படிதான் இருக்கும். இந்த உடம்பு
சரி. இப்படித்தான் இருக்கணுங்க.
அது மனம் வாக்கு காயத்துலயும் இருக்கும். மனம் வாக்கு காயம், இந்த மூணு ஒரே மாதிரி இருக்கணும். அப்பதான் அது கரெக்டா வரும். எண்ணமும் செயலும் ஒரே மாதிரி இருக்கணும். எண்ணமும் செயலும்
ஒரே மாரி இருக்கணுங்க.
ஒரே நிமிடம்.
ஒரே மாதிரி இருந்தா அது வரும். அதுதான் மனதில் உறுதி வேண்டும், வாக்கு நிலை தெளிவு வேண்டும் அப்படின்னு சொல்லுவாரு பாரதி சொல்லுவாரு. மனதில் உறுதி வேண்டும், வாக்கு நிலை தெளிவு. வாக்கு கொடுத்தா அது நல்லா நடக்கணும். நான் பாட்டு சொல்லிட்டே இருக்க வேண்டியதுதான்.
ஆமாங்க, ஆமாங்க.
அதனாலதான் நிறைய பேர் தோத்து போயிட்டு ஓடிடுறாங்க.
ம்.
சாதாரண விஷயம் என்ன, உணவு பழக்கத்தை நிறுத்துறதுன்னா என்ன யாரு நினைக்கிறீங்க? ரிசல்ட் சீக்கிரம் வந்துடும். அது தொடர்ந்து கடைபிடிச்சா தானே இங்க வந்து ஆரோக்கியத்தை கொண்டு வர முடியும். இன்னைக்கு கூட இன்னைக்கு விமான போயிருந்த பொழுது இந்த ஒரு சமோசா சாப்பிட்டேன்.
ஆமா, ஆமா.
அந்த சமோசா எல்லாம் சாப்பிட்டாங்க. ஒண்ணு சாப்பிடும் பொழுது உடம்பு அப்படியே அதிருது, கிருன்னு அதிருது. இந்த காரம் வந்து அதிருது உடம்புல. என்னது
சரிங்க.
புரியுது.
காரம்.
அதிருது, அப்படி ருன்னு அது வெய்ய நேர் உடம்பே சூடாகுது உடம்பே.
கூடாது.
சூடாகுதுங்க.
மற்றவங்களாம் விட்டு வாங்கிட்டு இருக்கிறாங்க. பொறுக்கு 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 6 டஜன் உள்ள போகுது.
அவங்கனால உணர முடியலைங்க. உங்களுக்கு அப்படியே காட்டுதுங்க. வாயில வச்சதையும் காட்டுதுங்க. உணருதுங்க உடம்பு.
கிருன்னு அடிக்குது, அப்படியே ஒரு மாதிரி சொடர்னு மேல இருந்து கீழே வரைக்கும் அப்படியே சேக்கடிக்குது.
நீங்க ஒரு நாளைக்கு ஒரு ஒரு அளவு உணவு காய்கறி எடுத்துக்கிறீங்களா ஐயா? தண்ணியில தான் இருக்கீங்களா ஐயா?
இல்லைங்க, இல்லைங்க.
காய்கறியா அப்படி இல்லை என்னன்னே எங்களுக்கு தெரியாது.
ம்.
நீ சொல்றதெல்லாம் உன்னை எங்களோட இருந்து பார்த்தா நீங்க கேள்விக்கு அது பதில் கிடையாது. கேள்விக்கெல்லாம் இது யோகா கலைங்க, எப்படி வேணாலும் இருப்போம், அதை நீங்க கண்டுபிடிக்க முடியாது. எப்படி வேணாலும் ஒரு நோயை குணமாக்கலாம், தவிர நோயை குணமாக்கலாம், இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு அரை குறைவா இருப்போம், அவ்வளவுதான். இது வந்து அறிவியல், இது மனம் சம்பந்தப்பட்ட சமாச்சாரம். முழு உண்மையும் சொல்ல முடியாது. முழு உண்மையும்
சரிங்க. சொல்ல முடியாது.
யாருனாலும் சொல்ல முடியாது. யாருனாலே
சொல்ல முடியாது.
சொல்லக்கூடாது. எதுக்கு சொல்லணும்? நீ இருந்து பார்த்து நீ சொல்லு. நீ இருந்து பார்த்து உனக்கு என்ன, நீ என்ன சொல்லுகிறாய்?
நல்லா இருக்கா? ரைட். நீ சொல்றது இப்ப நான் சொல்றதை யார் ஏத்துக்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்படி பார்த்து 25 வருஷம் சொல்றேன்னா யாரும் ஏத்துக்கலையே, யாரோ ஏத்துக்கிறாங்க. இன்னும் இது வந்து இன்னும் இது கல்வி கழகத்துல கொண்டு போய் நிறுத்தம். இப்ப நான் வந்து பாடம் நடத்துற மாதிரி இதே பாடத்தை நான் வெளிநாட்டுல போய் நடத்தணும். இப்ப இது என்னுடைய எண்ணம். அது என் பொண்ணு, என் பெரிய பொண்ணு கூட பேசினேன்.
சரிங்க.
பெரிய பொண்ணு கூட நீ ரெண்டாவது இன்னொரு ஆராய்ச்சி பண்ணு, இந்த புத்தக ஆராய்ச்சி பண்ணி ஏற்கனவே எழுதியிருக்காங்க. இன்னொரு ஆராய்ச்சி பண்ணி பிஹெச்டி பண்ணு, அதை ஜெர்மனியில பண்ணு, அதை இங்கிலாந்துல பண்ணு. இப்ப என் பொண்ணு போயிருக்காங்களே அந்த கல்லூரியில பண்ணு. வாய்ப்பு நமக்கு இருக்குதுங்க. நம்ம போய் இறங்கி அடிச்சோம்னா கேட்பான், என்ன தியரி தானே, பிராக்டிகல் கம்மியாக ஒத்துக்கிட்டு போறோம். அப்ப நானே போய் நிரூபிக்கலாம்.
ஆமாங்க, ஆமாங்க.
ஒரு 100 நாளைக்கு இருந்து டயட் கண்ட்ரோல்னா என்னன்னு சொல்றோம், நோய் எல்லாம் இல்லாம இருக்கா, ரைட்டு, எல்லாம் செக் பண்ணுவான் எல்லாமே. ஓகே, இப்படி ஒரு சிஸ்டம் இருக்கு, இது இயற்கை இருக்குது அப்படின்னு அவன் உணர்ந்துட்டான்னு மாத்திருவானுங்க எல்லாமே. அப்ப அவனுங்களும் செய்முறை பார்க்கறாங்க. நம்ம நாட்டுல இது நடக்கவே நடக்காது. நம்ம நாட்டுல யாரும் செய்ய மாட்டாங்க. ஏன்னா வெள்ளைக்கார வந்து மதிப்பெண் கல்வி கொடுத்துட்டு போனங்காட்டி யாரும் இதை கண்டுக்க மாட்டாங்க, நிரூபிச்சாலும் ஏத்துக்க மாட்டாங்க. என்னது?
ஏத்துக்கவும் மாட்டாங்க.
ஏன்னா வெள்ளைக்காரனுடைய மதிப்பெண் கல்வி முறை சம்பளம் வாங்குற கல்வி முறை, அதோட முடிஞ்சு போச்சு. சம்பளம் வாங்கிட்டா அதோட முடிஞ்சு போச்சு. சம்பளம் வாங்கிட்டா
இதோட முடிஞ்சதுங்க.
அதுல பண்ண எத்தனையோ விஞ்ஞானிகள் கொடுத்துருக்கிறேன், எல்லாரும் பாக்குறாங்க, யாருமே இதை பத்தி கேள்வியே கேட்கறது இல்லையே.
சரிங்க.
நான் இது வரைக்கும் ஒரு 10 20 30 40 முக்கியமான விஞ்ஞானிகளுக்கு கொடுத்தாச்சு. ஒருத்தர் கூட இதை படிச்சு பார்த்து சொல்லவே மாட்டேங்கிறாங்க. படிச்சானா இல்லை, படிச்சாங்க கூட தெரியுமா, கொடுக்குறோம், படிச்சானா இல்லைன்னு கூட தெரியாது. என்னது
சரிங்க.
படிக்கிறாங்கன்னு தெரியல.
அதுவும் தெரியலையே. நான் தான் கொடுக்குறேனே எல்லாத்துலையும். இனி அவ்வளவுதான், இனி போகுது, நம்ம பொண்ணு போயிடுச்சு இல்லை, இதை வச்சு நீ கிளப்ப வேண்டியதுதான். இனி போய் பார்த்து பார்த்து பிரயோஜனம் இல்லை. இந்த விஞ்ஞானிகளுக்கு அறிவே இல்லைன்னு இப்பதான் தெரியுது. இன்னும் இப்படி ஒண்ணு கொடுக்குறானே, இது என்ன படிச்சு பார்த்துட்டு கேள்வி கேட்கலாம். அதுதான். ஏன்னா இது பரிணாம அறிவியல் கேள்வி, யாருக்கும் புரியாது. வள்ளலார் சொன்ன மாதிரி வள்ளலார் எவ்வளவு காஞ்சி காஞ்சி காய்ச்சி பார்த்திருப்பாரு, சித்தர்கள் சொல்லி சொல்லி பார்த்திருப்பாங்க, யாரும் கேட்கல. ஏன்னா இது மனம் சம்பந்தப்பட்டதுங்க. ஏன்
சரிங்க.
இது புலன்கள் சம்பந்தப்பட்டது, வாய் ருசி சம்பந்தப்பட்டது. எப்படி நீ வந்து பெரியாரே இது எதுக்கு இவ்வளவு சொன்னவர், பெரியாரே வாய் ருசி கூட தெரியலையே, அவர் நோயில மாட்டி செத்து போயிட்டாரு. காலையில கூட ஒரு நண்பர் என்னுடைய பழைய ஆளு, அவங்களாம் யாருன்னு தெரியல, பேசுனாங்க. இந்த மாதிரி கேட்டாங்க, இந்த மாதிரி எங்க இருக்கிறீங்க, என்ன யாருங்க கேட்டது மாதிரி அப்படின்னு. ஓ ஓகே, நான் தெரியுங்க, 10 வருஷம் முன்னாடி பேசியிருக்கேன். ஆமா சொல்லுங்கன்னு. இந்த மாதிரி ரைட் ரைட். அப்ப நான் அவரு பெரியார் பத்தி சொல்லும் பொழுது அவருக்கும் இந்த உணவு பழக்கத்துக்கு சம்மந்தம் இல்லைங்க, அவரும் உணவு பழக்கத்துக்கு பிரியர் தான். ஆமா ஆமா ஆமா, அவருக்கு இந்த உணவு பழக்கத்துக்கு தெரியல, என்ன சித்தர்கள் வேறங்க ஐயா அப்படின்னு. சரி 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 ரைட், ரொம்ப ரொம்ப நாள் ஆச்சுங்க உங்கள்கிட்ட பேசி, இப்போதான் எனக்கு ஃபோன் நம்பர் கிடைச்சினாரு. அவர் 2 நிமிஷம் பேசிட்டு, அதனால நான் வந்து நிரூபிக்காத வரைக்கும் நான் வந்து யாரோடைய தொடர்பு இல்லைன்றது. நிரூபிக்காத வரைக்கும் தூக்கமே வரக்கூடாது, தூக்கமே
வரக்கூடாதுங்க.
வரக்கூடாது. வந்துச்சுன்னு வச்சுங்க, அப்ப நம்ம நானும் இது நானும் சுரணை இல்லாதவன்னு அர்த்தம்.
அப்புறம் அது மட்டும் இல்லை, அந்த தண்ணீரை வந்து தண்ணீர்ல இவ்வளவு மின்சாரம் இருக்குன்னு நான் அறிவிச்சிருக்கேன். இப்பதான் நான் தான் அறிவிச்சிருக்கேன். ஒரே ஒரு அணுவுல மட்டும் பல லட்சம் அணு இருக்கு. ஒரு கிராம்ல பல லட்சம் அணு இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா 10 மில்லி வாட்ஸ் இருக்கு. ஒரு இன்ஜினியர் பேசியிருக்காரு பாருங்க, அவர் ஓடிட்டு இருக்குது பாருங்க. ஒரு பழனிவேல் அவர் வர்றாருல, அடிக்கடி வருவார் இல்லையா, அவர் சொல்லியிருக்கேன், நீங்க கூட செஞ்சு பாருங்க, செஞ்சு பார்த்துட்டு நீங்க ஒரு சென்னையில பேட்டன்ட் வாங்குங்க அப்படின்னா, ஒரு காப்புரிமை வாங்க, ஏதாவது ஏதோ ஒரு பேரை போட்டு. அவர் இன்ஜினியருங்க, செய்யலாங்க, செய்யணுன்ற அவர் செஞ்சிருக்காரு. நான் சொல்ற மாதிரி செஞ்சு பார்த்து ஒரு பேட்டன்ட் ரெஜிஸ்டர் பண்ணுங்க. அப்ப நான் போய் இங்கிலாந்துல பேட்டன்ட் ரெஜிஸ்டர் பண்ண சொல்லியிருக்கேன். பொருள் அதான் போய் இறங்கணும்னு முதல்ல இந்த வேலையை செய்யு. முதல்ல இங்கிலாந்துல நீ ஒரு பேட்டன்ட் வச்சிருக்கிறேங்கிற பேர் வரட்டும் உங்க கல்லூரியில, நான் கண்டுபிடிப்பாளர் நீ சொல்லு. அதே நம்ம கண்டுபிடிப்பாளரா உள்ள இருக்கணும். அதே நம்மளை பார்த்தாவே நம்ம அறிவு மாதிரி, அறிவாளி மாதிரி அவன் சொல்லணும். என்னடா எப்ப பார்த்தாலும் அறிவாவா பேசுற, அப்படித்தான் பேசணும். சாதாரண மாணவன் மாதிரி இருக்கக்கூடாதுன்ற நான். என்னது
சரி.
யார்கிட்டையும் சேரக்கூடாதுன்னு சொல்லிட்டேன் நான். அறிவாளி மட்டும் சேர சொல்லியிருக்கேன். சோத்து பண்ண சொல்லிடாதீங்க, நான் அப்படிதான் சொல்ல முடியும்.
சரிங்க.
சோத்து பண்ண சேர்ந்துடாத, அறிவாளி நீ என்ன சாப்பிட்றேன்னு யாருக்கும் தெரியக்கூடாது. நான் எல்லாமே சொல்லியிருக்கேன். ரெண்டாவது வந்து அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்க யாருக்கு தெரியும். என்னது, ஏன்னா இது மனம் சம்மந்தப்பட்டது, நான் போய் ஒன்றும் பண்ண முடியாது. நான் போய் வழிகாட்டலாமே தவிர ஏன் சரின்னு கேட்க முடியாது. என்னது, ஆனா கொண்டு போயிருக்கேன் நல்லா, எல்லாரும் கொண்டு கொண்டு போய் சேர்த்திருக்கோம்.
சரிங்க.
இது சாதாரண விஷயமே. இங்கிறது லண்டன் போய் படிக்கிறேன்னு நினைக்கிற காரியமா? நான் அது ஒரு பெரிய பணக்காரன் கிடையாது.
ஆமாங்க.
நான் ஒரு சாதாரண ஆள். என்னது,
ம். ஆமாங்க, ஆமாங்க.
சாதாரண ஆள் கிடையாது. நான் பெரிய பணக்காரன் கிடையாது, கோடிக்கணக்கு சம்பாதிக்கிறதும் கிடையாது. நான் வேற தொழில் இப்படி இருந்து என்னமோ சம்பாதிச்சேன். ஆனா இந்த அறிவு எனக்கு வந்திருக்காது, இந்த கண்டுபிடிப்பு வந்திருக்காது.
வந்திருக்காருங்க.
சவால் விடுறேனே, விஞ்ஞானிகிட்ட சவால் விடுறேன். எட்ரா எந்த விஞ்ஞானியாவது வாடகைங்க நான். என்ன எனக்கு ப்ரொஃபஸர்கள் சப்போர்ட் எனக்கு கிடையாது.
ஆமாங்க ஐயா.
அதுதான் பெரிய எனக்கு ஒரு 10-15 பேர் இருக்காங்க வாட்ஸ்அப்ல, படிக்கிறாங்க, அதோட சரி. என்னன்னே கேள்வியே கேட்கறது இல்லை. காரணம் சம்பளம் 3 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கிட்டா எதுக்கு கேள்வி கேட்கணும்? இவ்வளவு கொடூரமா இருப்பாங்க. அது ஒரு கட்டுரை எழுதுனா கூட இந்த கட்டுரை இப்படி நல்லா இருக்கு இல்லைன்னா அது கூட சொல்ல மாட்டாங்க. அதுதான் அந்த மாயை, அந்த மதிப்பெண் கல்வி முறை இருக்கே, இங்கிலாந்துக்காரன் பண்ண அட்டகாசம். அதனாலதான் இங்கிலாந்துக்கு அவங்க போறாங்க. இங்கிலாந்துல போய் மரணம் அட்டி அட்டிக்கணும் அப்படின்னு இருக்கிறேன். பார்ப்போம் என்ன இயற்கை என்ன பண்ணுது. நான் வந்து இயற்கையை தான் நம்புறேன், மனுஷனை நம்புறது இல்லை. நான் மனுஷனை நம்புறது இல்லை.
சரிங்க.
என் பொண்ணுமே எப்படி நம்புறது? அங்க போய் நீ மாறிட்டீன்னா நிரூபிக்காத வரைக்கும் எப்படி நம்புறது? நிரூபிக்காத வரைக்கும்
சரிங்க.
ஓட்டப்பயிற்சி கொடுத்தாச்சு, சரியா ஓடலினா?
ஓடுவாங்க, ஓடுவாங்க. நாம அதுக்குரிய தினசரியும் குடுத்துக்கிட்டே பயிற்சி பேசியே கரெக்ட் பண்ணிக்கலாங்க. இதெல்லாம்.
ஆமா, கூப்பிடணுமே.
அந்த அறிவு எங்க போயிருங்க?
ஏன்னா நாளைக்கு ஏதாவது உடம்பு கெட்டு போச்சுன்னா வைத்தியமே கிடையாது. கொடூரமா உடம்பு பாதிச்சுன்னா என்ன பண்ணுவீங்க நீங்க? உடனே சுத்தத்துக்கு வந்தாகணும்.
பாக்குறவங்க என்ன கொண்டு போறோம் எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கு. எதுவும் நம்ம கமெண்ட் பண்ணக்கூடாது. போய் அந்த நோய் வாய்ப்பட்டு சிக்கி சீரடைகிறப்ப நம்ம பெண்ட் எடுக்கணும்.
சரிங்க.
எப்ப சிக்கி சீரழிகிறாங்களோ அப்பதான் என்ன பண்ணணும், இந்த உடம்பு கெட்டு அழுகி போற வரைக்கும் ஆட்டம் போடுவாங்க. எப்படி நம்ம ஐயா சொல்றாரு இல்லையா, யாரு திருமாறன் ஐயா சொல்றாரு இல்லையா, கெட்டு போய் சீரழிஞ்சு இப்பதான் எனக்கு புத்தியே வருதுங்கிறாரு இல்லையா, அந்த மாதிரி தான். அப்பெல்லாம் எனக்கு என்னமே தெரியலையா, அதுதான் அந்த போதை. போதையில தான் ஒண்ணுமே அழுகி போறதே தெரியாதுங்க. திங்க திங்க சொகுசா இருக்கு. இப்ப நீங்க கீரையெல்லாம் ஒண்ணுமே, கீரை காய் பேரிச்சம்பழத்துல ஒண்ணுமே கிடையாது. அதெல்லாம் சுத்தத்துல வருது. அதெல்லாம் உணவே கிடையாது.
சரிங்க.
கடுமையான செரிக்க முடியாத உணவை நீங்க சாப்பிடணும். சளி உணவை தின்னாதான், என்னது
சரி, சரிங்க.
சளி உணவை தின்னா, பசை உணவு சளி உணவு தின்னாதான் அதை தின்னு நீங்க உடம்பு கெட்டாதான் அது உணவு.
பசை உணவு. சரிங்க.
அந்த உணவை தின்னு நீங்க நோய் வந்து சாகணும், அதான் உணவு. அதாவது உணவை தின்று நோய் வந்து சாகணும். எப்படி?
அப்படின்னு விதிங்க.
அதான் விதி. சாதாரண உணவை தின்று நீங்க நோய் வந்து சாக வேண்டும், இதுதான் அதனுடைய விதி. இப்ப நான் என்ன சொல்றேன், நீங்க கீரை காய்கறி உணவே அது கிடையாது, சுத்தம் அது. அதான் பாருங்க, சுத்தகத்தில் என்றால் என்ன? நமது உடலில் பல விஷப்பொருள்கள் தங்கியுள்ளன. அவற்றை முதலில் வெளியேற்ற வேண்டும். அதைத்தான் உடலை சுத்தப்படுத்தல் என்கிறார். முதலில் காலை எழுந்தவுடன் பல் துலக்கிவிட்டு எந்த உணவும் டீ காப்பி உட்பட அருந்தக்கூடாது. முடிந்த அளவுக்கு தண்ணீர் மட்டும் குடிக்க வேண்டும். பசி எடுக்கும் போதெல்லாம் தண்ணீர் குடிக்கவும். இதனால் விஷத்தன்மை சிறுநீர் மூலம் மலக்குடல் மூலம் வெளியேறும். எவ்வளவு மணி நேரம் நீர் அருந்து கொண்டே இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு இருக்க முடியும், இருக்கவும். இருந்தாலும் பசி எடுக்கும் பொழுது நீங்கள் சாதாரண உணவை உட்கொள்ளலாம். முடிந்த அளவு மாலையில் மட்டும் முட்டைக்கோசும் சப்பாத்தியும் சாப்பிட்டு முடித்துக் கொள்ளுங்க. இது முடிந்த அளவுக்கு. அப்ப இப்படியே கொண்டு கொண்டு போயிட்டு 36 மணி நேரம் வந்துட்டீங்க. இது பெரிய வெற்றிங்க. 36 மணி நேரம் வர்றது பெரிய வெற்றி. என்னது
சரி. ஏதோ இவ்வளோ காயோ அல்லது இவ்வளோ கீரையோ இருந்தா போதுமுங்க. 36 மணி நேரம் கழிச்சுங்க.
அதுதான், அது பெரிய வெற்றி.
அது போதும் இப்போதைக்குங்க. இப்போதைக்குங்க. சரிங்க.
சுறுசுறுப்பா இருக்கிறீங்க, இதுக்கு மேல என்ன வேணும்? எல்லா பக்கம் போறீங்களா வர்றீங்களா, வண்டியில போறீங்க, நடக்கிறீங்க, காட்டுக்கு போறீங்க, போறீங்க வர்றீங்க, தோட்டம் பாக்குறீங்க, எல்லா வேலையும் பண்ணிட்டு தான் இருக்கிறீங்க.
ஆமாங்க, ஆமாங்க. போயிட்டு தான் இருக்கிறோங்க.
ஏன் என்ன ஒண்ணுமே வரலையே, எந்த சைடு எஃபெக்ட் வரலையே?
வரலைங்க, வரலைங்க. அதெல்லாம் வரலைங்க.
எங்க போச்சு? 20 நாளைக்கு முன்னாடி சொல்லும் பொழுது என்ன என்ன பயந்துட்டு வந்தீங்க? அது என்ன ஆகுமோ என்ன ஆகுமோ என்ன, ஒண்ணுமே ஆகலையே.
அதெல்லாம் ஆகலைங்க.
தூக்கம் ஒழுங்கா வருது, மலஞ்சலம் ஒழுங்கா போகுது, சிறுநீர் கட்டுப்பாடு இருக்குது. 36 மணி நேரம் பசி கட்டுப்படுத்துறீங்களா சாதாரணமா?
ஆமாங்க, ஆமாங்க.
இதுதான் நீங்க வந்து பல கோடி ஆண்டுகளாக செய்யாது இருக்கிற பயிற்சி. என்னது?
சரி, சரிங்க.
பல ஜென்மங்களாக செய்யாத பயிற்சி, பல ஜென்மங்களாக
செய்யவே இல்லைங்க.
அந்த பயிற்சி தான் நீங்க இப்ப செய்யறீங்க. சரியா?
இதுவே தொடர்ந்தால் பின் உணவின் மீது நாட்டம் வராது. அவ்வப்போது பழைய கழிவுகள் நீங்கி உப்பு சேர்க்காது. அது கொஞ்ச நாள் போக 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 உப்பு சேர்க்காம சாப்பிட்டு பழகணும். என்னது?
சரிங்க. சரி. உப்பே சேர்க்காமங்க.
ஆமா, அப்படி சாப்பிட்டு போனா அந்த இன்னும் நல்ல வேகமா சுத்தமாக. ஏன்னா உப்பு தான் வந்து எல்லா பிரச்சனையும் காரணம். தேவையில்லாத இடத்துல போயிரு. அந்த ரத்தத்துல உப்பு இருக்கலாம், ரத்தத்துல உப்பு இருக்கணும், அப்பதான் உயிர் வாழ முடியும். இந்த மூளை இருக்கு இல்லையா, மூளையினுடைய அந்த அலைவரிசை, அந்த தகவல் தொடர்பு தகவல்கள் சிக்னல், அது அந்த உப்பு இருந்தா தான் அது கறக்கும்.
சரிங்க.
சுத்தமான ரத்தத்தை அது கடத்தாது. அதுக்குன்னு தெரியும் இந்த அழுக்கு ரத்தம் வேணும்னு அது முடிவு பண்ணுது. அது சுத்த ரத்தத்துல அது கலக்காது. அதுவே முடிவு பண்ணி சுத்த ரத்தத்துல செய்ய முடியாது. சுத்த ரத்தத்துல கிருமி வளராது. ஆனால் அதுக்கு ஒரு சுத்தம் இருக்குது. இந்த உடம்புக்கு சுத்த ரத்தம் அதுக்கு தெரியும். அது தேவையான உப்பு இருந்தா தான் அந்த கடத்தல் மேல போகும், எல்லா இடத்துக்கும் சிக்னல் போகும். ஒழுங்கா தூக்கமா ஒழுங்கா உங்களுக்கு என்னென்ன தேவை அது மூளை தான் கட்டளை கொடுக்கும். அந்த வேலையை நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். சரியா? அப்புறமாட்டி இரவு நம்ம பேசுவோம். இதுவே தொடர்ந்தால் பின் உணவு மீது நாட்டம் வராது. அவ்வப்போது பழைய கழிவுகள் நீக்கி உப்பு சேர்க்காது வேக வைத்த முட்டைக்கோஸ் மற்றும் அத்துடன் மாங்காயை சேர்த்து உண்ணலாம். இதனால் பழைய கழிவுகள் மலக்குடல் மூலம் வெளியேறும். இந்த காலகட்டத்தில் உடல் எடை குறிப்பிட்ட அளவு அவரவர் எடைக்கு தகுந்த மாதிரி, உடல் எடைக்கு தகுந்த மாதிரி அது உங்களை என்ன மாதிரி கழிவு இருக்கோ. இந்த எடைங்கிறது போலி, எடைங்கிறது போலி.
சரிங்க. போலிங்க.
ஆமா, அது கரைஞ்சி நின்றுச்சுன்னா அவ்வளவுதான்.
சரிங்க.
இப்ப சண்முகத்துக்கு நின்று இருக்குது, அது எது சாதாரண சாப்பிட்டு மறுபடியும் பிரச்சனை ஆரம்பிச்சிருக்குது, மறுபடியும் குறைக்க வேண்டியதுதான். சாதாரண சாப்பிட்டா இப்ப நானே சாதாரண சாப்பிட்டா ஏதோ ஒன்று சாப்பிட்டா ஒரு கிருன்னு ஒரு ஆட்டம் ஆடும். விஷம் வேண்டான்னு சொல்லுது, விஷத்தை தான் இது வரைக்கும் நம்ம விஷத்தை தான் தின்றுட்டு இருக்கிறோம் இல்லையா? அப்படித்தான் இருக்குது. நான் முடிச்சுக்க முன்னாடி இரவு பேசுவோம். ஆக இந்த காலகட்டத்தில் உடல் எடை குறிப்பிட்ட அளவு அவரவர் உடலை பொறுத்து குறையும். பின்னர் ஒரு கட்டத்தில் எடை குறைவது நின்றுவிடும். ஏனெனில் தாங்கள் சரியான எடையில் உள்ளே சரியான எடையில் உள்ளே எந்த நச்சு பொருள்களும் இன்றி தூய்மையான உடலை, அது கிளீன் பாடி பெற்று விட்டீர்கள் என்று அர்த்தம். சரியா? மீண்டும் இதை பத்தி எத்தனை பக்கம் தெரியுமா? 50ஆம் பக்கம் மேலே படிங்க, நல்லா படிங்க. படிச்சு மறுபடியும் இதை பத்தி பேசுவோம். சரியா? நன்றி.